அவர் இங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். இங்க ஒரு சிலருக்கு அவர் காட்சியும் கொடுத்திருக்கிறார். அந்த தைரியத்தில் தான் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய லைஃபே ஒரு மாற்றம். அதாவது எப்படி என்று சொல்ல போனால், கீழ இருந்து மேல வேற ஒரு ஒரு பிளேட்டை திருப்பி போட்ட மாதிரி. அது எப்படின்னு சொல்ல தெரியல, அனுபவிச்சாதான் தெரியும். மனசுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷமான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம்.
ஆத்ம வணக்கம். இன்னைக்கு என்னுடைய குருநாதர் ஜனார்த்தனன் சுவாமி கிட்ட இருக்கோம். இந்த வீடியோல kriya yoga ஒரு சாதாரண மனிதனுக்கும் போய் சேரணும்னு நினைச்ச mahaavathar babaji பத்தி உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கும் babaji அவருடைய அருள் பரிபூரணமா கிடைக்கும். இதனால இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத பல விஷயங்கள் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த Thiruppanangadu babaji ஆசிரமத்துல இங்க வந்து தங்கி கிரியா யோகம் கத்துக்கிட்டு இதோட babaji ஆசிரமத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு ஒருத்தர்கிட்ட நம்ம கேட்போம்.
அன்பார்ந்த ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேரு முரளி. நான் ஒரு magician. Basically I performed all over India, length and breadth அளந்திருக்கேன் இந்தியாவுடைய எல்லா பக்கம். ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் போய் மேஜிக் ஷோஸ் பண்ணியிருக்கோம். பட் எல்லாரையும் சிரிக்க வைப்போம், ஒரு சந்தோஷப்படுத்துவோம், திரும்பி வந்துடுவோம். சொந்த பிரச்சனைகள் அப்படின்லாம் இருந்த எனக்கு எவ்வளவோ கோயில்களை பார்த்தேன். இன்னைக்கு இன்று இப்ப நம்ம இருக்கிற mahaavathar babaji கோயில் வந்து திருப்பனங்காடுல அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் உள்ள. நான் இதுக்கு பக்கத்துல தான் இருக்கேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய லைஃபே ஒரு மாற்றம். அதாவது எப்படி என்று சொல்ல போனால், கீழ இருந்து மேல வேற ஒரு ஒரு பிளேட்டை திருப்பி போட்ட மாதிரி. அது எப்படின்னு சொல்ல தெரியல, அனுபவிச்சாதான் தெரியும். மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் அப்படின்னா எங்க babaji கோவில். குருஜி இருக்காரு இங்க. எந்த டவுட் வேணாலும் கேட்டா அவர் சொல்லி தர்றார். அவருடைய கிருபையால நாங்களும் எங்களை சுத்தி இருக்கிறோம், வளர்ந்துட்டு இருக்கோம். உங்களால முடிஞ்சா நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க, babaji அருள் பெறுங்க. அந்த சுகம் என்னங்கிறத அனுபவிச்சு பாருங்க. இதை வந்து சொல்லி புரிய வைக்க எனக்கு தெரியல, அவ்வளவுதான் என்னுடைய நாலேஜ். நன்றி, வணக்கம்.
சார் பேசினதை கேட்டிருப்பீங்க, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு நீங்க எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஸோ இங்க வந்தீங்கன்னா ஒரு மன நிம்மதி கிடைக்குங்க. இந்த சுத்தி இயற்கையான காட்சி, உங்க மெடிடேஷன் பண்ணனாலும் நல்ல ஒரு அமைதியான இடம். இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்களால கண்டிப்பா உணர முடியும். நீங்க ஒரு முறை வந்து விசிட் பண்ணாதாங்க தெரியும். இப்போ mahaavathar babaji பத்தி உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியாத விஷயங்கள் குருஜி அவர் சொல்ல போறாரு. இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
உயிரினுக்கு உயிராகி உள்ளத்தினுள்ளே உறைகின்ற பரம்பொருளே, உன்னை காணாமல் அயற்க பல இடங்களிலும் தேடி ஓடி அலைந்திட்டேன் வீணாக.
அறிந்தேன் இன்று அன்புருவாம் குருநாதர் அருளினாலே என் உணர்வை எமக்குள்ளே திருப்பி விட்டேன். இன்பமே வடிவான உன்னை கண்டேன். இனி பிறவா பெரும் பேற்றை பெற்றேன் ஐயா, இனி பிறவா பெரும் பேற்றை பெற்றேன் ஐயா. உண்மையான அவருடைய விஷயம் பிரம்மஞான kriya yoga, இதுதான் அந்த சப்ஜெக்ட். அப்ப பிரம்மம் என்றால் என்ன? பிரம்மம் என்றால் வேதங்களில் கடவுளுக்கு கொடுத்திருக்கும் பேரு பிரம்மம். அது தெரிந்து கொள்ளக்கூடிய கிரியா, அதுதான் கிரியா யோகம். எதற்காக நாம் ஞானம், அதாவது உண்மையான ஞான், உண்மையான ஞான் ஆரென்று தெரிந்து கொள்வதற்கு ஞான் நீயாக வேண்டும், அதுதான் ஞானி. அந்த ஞானியாக தெரிந்து கொள்வதற்கு தான் இந்த kriya yoga. உடனே kriya yoga ஒண்ணு எனக்கு கொடுங்கன்னு சொன்னா இது அரை கிலோவோ ஒரு கிலோவோ கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. மினிமம் 3 வருஷம் மற்ற பல விஷயங்களும் படித்ததுக்கு அப்புறம் தான் kriya yoga சொல்லிக் கொடுக்க முடியும். அப்ப சொல்லிக் கொடுத்தா தான் அது நன்றாக இருக்கும். அல்லாத போனால் அதிலிருந்து பல ஆபத்துகள் வருவதற்கு காரணம் இருக்கு. அதனால்தான் மிச்சமுள்ள பல அஷ்டாங்க யோகத்தை படிச்சதுக்கு அப்புறம் கிரியா யோகத்துக்கு வர வேண்டும். மகாவதார் கிரியா babaji, பலருக்கும் அவர் ஆரென்று தெரியாது. babaji babaji என்று சொல்லுவதை தவிர எந்த babaji என்று பலரும் கேட்கிறார்கள். சிலர் சீரடி சாய் பாபா சொல்றார், சிலர் புட்டபர்த்தி சாய் பாபா சொல்றார். இந்த மாதிரி பல பாபா பாபாக்களை தான் சொல்லிட்டு இருக்கிற தவிர உண்மையான இந்த mahaavathar babaji ஆர்? AD 203, அதாவது இன்னைக்கு பார்த்தால் 1821 வருஷம் முன்னால் தமிழ்நாட்டில் இருக்கும் கடலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பரங்கிப்பேட்டா என்ற இடத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்கு. இன்னைக்கும் அந்த கோவில் அங்கே இருக்கு. இன்னைக்கு அது சுப்பிரமணிய சுவாமி கோவில், அன்னைக்கு அது சிவன் கோவில். அந்த இடத்தில் பூஜாரியாக இருந்து கொண்டிருக்க ஒரு நம்பூதிரியுடைய 8வது பிள்ளை நாகராஜன் என்று இன்று நம்ம சொல்லக்கூடிய babaji. அவர் 8வது வயசில் அவருடைய அந்த லைஃப் பூரா அந்த இடத்துலதான் இப்போ ஒரு babaji க்கு ஒரு கோவில் நம்ம ராமைய செட்டியார் கட்டி அங்கே இருக்கிற அவர் வாழ்ந்த வீட்டில தான் அந்த கோவில் கட்டி இருக்கிறார். அது பல விஷயங்களும் அதுக்கு பின்னாலே இருக்கு. அந்த இடம் வந்தது எப்படி, இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அவ்வளவு அளவுக்கு நம்ம சொல்லி போட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த குழந்தை அங்க அப்பாவோட சேர்ந்த பூஜா விஷயங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு திருவிழா நடக்கும் பொழுது இந்த 6 வயசான babaji என்று சொல்லக்கூடிய அந்த நாகராஜன் என்ற குழந்தையை ஆரோ கிட்னாப் பண்ணி கொண்டு போய் பெங்காலில் கொண்டு போய் ஒருத்தருக்கு வித்துட்டார். அவர் அந்த காலத்துல சாதாரண அந்த அடிமை வியாபாரம் போல நடந்து கொண்டிருந்த காலம். அந்த இடத்துல அந்த குழந்தையை அவர் வாங்கினவர். அந்த குழந்தையோட டிசிப்ளின், பெருமாற்றம் இதெல்லாம் பார்த்த பொழுது அவருக்கு அந்த குழந்தையை அங்கு ஒரு அடிமையாக வைத்துக் கொண்டிருக்குவதற்கு பிடிக்கவில்லை. அதனால் அவர் என்ன சொன்ன, கண்ணா நீ இங்க இருக்க கூடினவன் இல்லை, நீ ஒரு மகானை போலத்தான் எனக்கு தெரியுது, அதனால நீ எங்க வேணுமானாலும் உங்க இஷ்டப்படி போகலாம் என்று சொல்லி அந்த குழந்தையை அனுப்பிவிட்டார். அன்ற காலத்தில் காஷ்மீர் டு கதிர்காமம் வரை, அதாவது சிலோன் வரை சன்னியாசிமார்கள் யாத்ரா, பாத யாத்ரா நடந்து கொண்டிருக்கும். அந்த மாதிரி ஒரு சன்னியாசி கூட்டத்தில் நாகராஜனும் சேர்ந்து போய் கொண்டிருந்தார். போய் இந்தியா நடந்து நடந்து இலங்கையில் கதிர்காமத்தில் போய் சேர்ந்தார். அங்க ஒரு பெரிய அரசு மரம் இருக்கு. அந்த அரசு மரத்துக்கு கீழே அன்னைக்கு போகர் என்ற சித்தரை சந்தித்தார். அதுதான் முதல்ல அவர் போய் சந்தித்தவர். அந்த போகர் கூட இருந்து பல விஷயங்கள் அவர் கற்றுக்கொண்டார். கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் அங்கே இருக்கும். அந்த கோவிலும் அங்கே இருக்கு, ஒரு பெரிய அரசு மரம் அங்கே இருக்கு. நான் அதெல்லாம் போய் பார்த்து இருக்கேன். இப்போ அவருக்கு babaji க்கு அதுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கோவிலும் கட்டி இருக்கு. அங்கிருந்து 3 வருஷத்துக்கு அப்புறம் போகர் என்ன சொன்னார்னா, இனி நீ நேர அகஸ்திய மகர்ஷி கிட்ட போய் மிச்சமுள்ளதெல்லாம் கற்றுக்கொண்டு படித்து விடுன்னு சொன்னார். அப்போ அகஸ்திய மகர்ஷி பொதிகை மலை என்ற இன்று அது குற்றாலம் மலை, அங்கத்தான் இருந்து கொண்டிருந்தார். இந்த குழந்தை அங்கிருந்து குற்றாலத்தில் வந்து அங்க ஒரு சிவன் கோவில் இருக்க குற்றாலீஸ்வரர். இன்னைக்கு நமக்கு babaji யை பார்க்க முடியவில்லை. அதுபோல அகஸ்திய மகர்ஷியை எல்லாம் பார்க்கிறது அவ்வளவு சுலபம் அல்ல. இந்த குழந்தை ஒரு விரதம் எடுத்தார். அகஸ்திய மகர்ஷியை பார்க்குவது வரைக்கும் நான் எதுவுமே சாப்பிட மாட்டோம், தண்ணீரை தவிர வேற எதுவுமே சாப்பிட மாட்டோம் சொல்லி விரதம் ஆரம்பித்தார். என்னைக்கு அகஸ்திய மகர்ஷியை சந்திக்கிறேனோ அதுவரை இந்த விரதம் தொடர்ந்து போகும், அல்ல நம்ம இறந்து போக தெரியாது. அந்த நிலைமைக்கு கடினமான விரதம் எடுத்தார்.
ஒரு மண்டல காலம் ஆவறதுக்குள்ள ரொம்ப பரவசமா கஷ்டப்பட்டு இருந்து கொண்டிருக்கும் பொழுது அகஸ்திய மகர்ஷி வந்து அந்த குழந்தையை அங்கே அழைச்சிட்டு போனார். அகஸ்திய அங்க மேல இன்னும் மேல போனால் அங்க ஒரு பெரிய குகை ஒண்ணு இருக்கு. அதுக்கு மேல ஒரு மண்டபம் போல அகஸ்திய மகர்ஷி இருக்கக்கூடிய ஒரு மேடை இருக்கு. கீழே ஒரு 10 பேரு 15 பேரு இருக்கலாம். அந்த மாதிரி சௌகரியங்கள் எல்லாம் அங்க இருக்கு. அங்க கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் அகஸ்திய மகர்ஷியோட கீழே படித்ததுக்கு அப்புறம் எல்லா விஷயங்களும் படித்து கிரியா யோகமும் அகஸ்திய மகர்ஷியில் நின்றுதான் babaji க்கு கிடைச்சது. அதன் பின் நீ ஹிமாலயத்தில் போய் ஸ்வஸ்வரூப சமாதி அடைவதற்கும் தபம் செய்யும் சொல்லி அனுப்பிவிட்டார். இந்த நாகராஜ என்றவர் அங்கிருந்து Himalayas த்தில் போய் அந்த குகையெல்லாம் பல டிவியில வீடியோவில் வந்திருக்கு. ஒரு சின்ன குகை, அங்கேயும் நான் போயிருக்கேன். உள்ள நுழைஞ்சுதான் உள்ள ஏறணும். உள்ள ஏறி உட்கார்ந்துருந்தா ஒரு 4 பேருக்கு உட்காரக்கூடிய இடம் இருக்காங்க. அதுக்குள்ள போய் தியானம், அதாவது தபஸ் ஆரம்பித்தார். அதுபோல கீழேயும் ஒரு மண்டபம் இருக்கு. இன்னும் அது YSS அதெல்லாம் அண்டர் லாக் அண்ட் கீழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்தில் நான் சொல்றது ஒரு 40 வருஷம் முன்னால, எந்த கண்ட்ரோலும் இல்லாமல் இருந்த காலம் அது அப்போ இருந்தது. அங்கிருந்து தபம் ஆரம்பிச்சு அந்த ஸ்வஸ்வரூப சமாதி, நான் ஆரென்று தெரிந்து கொள்ளுவது வரைக்கும் அந்த தபசு தொடங்கி விட்டார். அதாவது இந்த உடலை மறந்து நான் இன்னவன் தான், அதான் ஸ்வஸ்வரூபம், சொந்தம் ஸ்வரூபம், who am I என்ற விஷயம் தெரிந்து கொள்ளுவதற்கும் அவர் தவம் பண்ணி அங்கு தெரிந்து விட்டார். அதன் பின் பலருக்கு தெரியாது இந்த விஷயம். இந்த கிரியாயோகமும் babaji யே யாருக்கும் தெரியாது, அவர் வெளியிலும் வரல. ஆனால் அவரிடம் கற்றுக்கொண்டவர்கள் பலரும் இருக்குது. இப்போ சாய்பாபா, கபீர்தாஸ், சங்கராச்சாரிய சுவாமி அவர்கிட்ட சிஷ்யத்துவம் எடுத்தவர் தான். இந்த மாதிரி பல இன்றைக்கு நாம் தெரிந்து கொண்டிருக்கும் பல குருக்கன்மார் அவர்கிட்ட சிஷ்யத்துவம் எடுத்திருக்கிறது. ஆனால் அவரை பற்றி யாருக்கும் தெரியல, வெளியிலும் வந்தது கிடையாது. இந்த நிலைமையில் தான் இந்த autobiography of yogi, ஒரு யோகியின் சுயசரிதம் சொல்லி தமிழில் இருக்கு, இங்கிலீஷில் இது அநேகமா 53க்கு மேல பப்ளிஷ் ஆகி வந்திருக்குது. அப்ப நான் லைப்ரரி வேலை செய்யும் பொழுது அந்த புக்கு படிச்சு அதுக்கப்புறம் அந்த யோகடா சத்சங்க சொசைட்டியை பற்றி கான்டாக்ட் பண்ணி இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிந்து கொண்டோம். இன்றும் அவர் எங்கேயும் இருக்கும். நாம் சின்சியராக babaji யை தியானித்து அந்த ஜபம் செய்து இருந்து கொண்டால் நமக்கு முன்னாலேயும் அவர் வரும் என்றதுக்கு சந்தேகமே கிடையாது. ஏன்னா அவர் சந்நிதியில் இருந்து கொண்டுதான் நான் பேசுறோம். அவர் இங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். இங்க ஒரு சிலருக்கு அவர் காட்சியும் கொடுத்திருக்கிறார். அந்த தைரியத்தில் தான் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்கு. தாராளமாக நீங்க எவ்வளவு தொலைவுக்கு சின்சியராக ஜபம் செய்து எனக்கு babajiயை பார்த்துதான் ஆக வேண்டும் என்ற உறுதியுடன் இருந்தால் கட்டாயம் உங்களுக்கு அவர் தரிசனம் தரும், சந்தேகமே இல்லை. அதற்காகத்தான் அவருக்கு ஒரு ஆசிரமம் இங்க உண்டாக்கி இங்க வருந்தவங்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்கிறது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்லுகிறோம். ஓம் கிரியா babaji நமோ. ஓம் ஸ்வஸ்தி பிரஜாபியாம் பரிபாலயந்தி நியாயேன மார்கேண மகிம் மகேஷ கோ பிராமணேப்யோ சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
இந்த வீடியோல சுவாமி அவர்கள் babaji பிறந்ததுல இருந்து அவருக்கு என்னென்னலாம் நிகழ்ந்தது, யாரெல்லாம் போய் சந்திச்சாரு, இந்த kriya yoga உங்களுக்கு A to Z எல்லாமே இது வரைக்கும் அழகா பதில் சொன்ன சுவாமிக்கு ரொம்ப நன்றி சுவாமி, ரொம்ப நன்றி சுவாமி. நன்றியா சுவாமி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் இந்த இடத்துக்கு வந்து நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கான்டாக்ட் நம்பரும் இருக்கு, இதோட அட்ரஸும் இருக்கு. தாராளமா ஒரு முறை வந்து இந்த இடத்த விசிட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு அவ்வளோ ஒரு மன நிம்மதி இருக்கீங்க. எவ்வளோ நம்ம லைஃப்ல ஓடிட்டு இருக்கோம், ஆனா நமக்கு அந்த ஒரு சந்தோஷம், உண்மையான சந்தோஷம் எங்க கிடைக்கும்னா அது இந்த இடத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஒரு முறை வந்தா மட்டும்தான் அதை உங்களால உணர முடியும். இன்னொரு நல்ல வீடியோல பார்ப்போம். ஓம் கிரியா babaji நம ஓம்.